Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் ஜூனியருக்குரிய செகண்ட் பேப்பரில் இருக்க லெட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வணிகமுறை கடிதம். லெட்டரோட மார்ஜினோட அளவு நமக்கு ஜூனியராக இருந்தாலும் சீனியராக இருந்தாலும் டென் டு சிக்ஸ்டி அப்படின்றது தான் மார்ஜினோட அளவு. அதே மாதிரி தான் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு டைட்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு டைட்டிலுமே தனித்தனியாக சென்டர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டைட்டிலை எப்போதும் போல் தனியாக கவுண்ட் பண்ணி எத்தனை லெட்டர் இருக்கோ அதை கவுண்ட் பண்ணி சென்டர் பண்ணிடணும். அதாவது எழுபதுலேருந்து கழித்து ரெண்டால் டிவைட் பண்ணி போடணும். இதை அடித்து முடித்ததுமே ஹாஃப் டிக்கில் ஹைஃபன் போட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இதை சென்டர் பண்ணணும். இதை சென்டர் பண்ணி முடித்ததுமே இங்கே ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் தொலைபேசி கோலன் அடித்து முடிச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு இதை நம்ம டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த லைனுக்கு நேராக இந்த லைனை நம்ம டைப் பண்ணணும். எந்த டிகிரியில் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம ஜூனியர், சீனியர், தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்துலேயுமே பார்த்துட்டோம். இந்த ஜூனியர் வந்து நம்ம எப்போதும் போல் நாலு லைனில் எது பெருசுன்னு பார்த்து அதை அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணோன்னா நமக்கு ஒரு டிகிரி கிடைக்கும். அந்த டிகிரியில் வச்சு நம்ம டைப் பண்ணிடணும். ஃபஸ்ட் லைன் நேராக ஃபஸ்ட் லைன், செகண்ட் லைன் நேராக செகண்ட் லைன் டைப் பண்ணணும். செகண்ட் லைன் அடிக்கும் போது தந்தின்னு இருக்கும். தந்தின்னு அடிச்சுட்டு கோலன் வச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு சிங்கிள் கொட்டேஷனில் சிவம்னு அடிச்சுட்டு சிங்கிள் கொட்டேஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு செகண்ட் லைன் நேராக செகண்ட் லைன் அடிப்போம். தேர்ட் லைன் பின்கோட் நம்பர் வந்துச்சுன்னா த்ரீ டிஜிட்க்கு அப்புறம் ஸ்பேஸ் விட்டு அடுத்த த்ரீ டிஜிட் அடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் கடித ஒரு ஸ்பேஸ், எண்ணுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் நம்பர் டைப் பண்ணிடணும். அதே லைனுக்கு நேராக நம்ம என்ன டிகிரி வச்சுருந்தோமோ அந்த டிகிரியை டேட்டு மந்த் இயர் அடிச்சிடணும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இது எல்லாம் பத்துலேயே வச்சு அடுத்தடுத்த டிக்லேயே நம்ம டைப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அன்புடையீர் அப்படின்ருக்கு. இந்த விஷயத்தையும் நம்ம பத்தில் தான் டைப் பண்ணுவோம். அன்புடையர் அடித்து முடிச்சுட்டு கமா கொடுத்துட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பேரா ஸ்டார்ட் பண்ணுவோம். பேரா பத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு டிக்கு விட்டு இந்த பேராவை ஸ்டார்ட் பண்ணுவோம். பத்தில் வச்சு தான் பண்ணுவோம். இங்கே ரெண்டு டிக்கு பத்து, ரெண்டு டிக்கு பத்து. ஸோ தங்கள் நம்பிக்கையுள்ள அப்படின்றத அடித்து முடிச்சுட்டு கமா கொடுத்துட்டு அடுத்த டிக்லேயே இதை நம்ம டைப் பண்ணுவோம். இந்த கமாக்கு அப்புறம் மூணு டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் நேம் டைப் பண்ணுவோம். இதையும் பத்தில் தான் டைப் பண்ணுவோம். இன்ஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும் வித்து ப்ராக்கெட்டோட. இதுக்கப்புறம் அடுத்த டிக்லேயே பத்துலேயே வச்சு அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை டைப் பண்ணி ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். இதுதான் வணிகமுறை கடிதம். நம்ம இங்கிலீஷில் பிஸ்னஸ் லெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாமே டென்னில் தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட் சைடில் இருக்க விஷயத்தில் எந்த லைன் பெருசாக இருக்கோ அதை வந்து ரைட் சைடில் இருக்க அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அதில் நம்ம அடிக்க போகிறோம். மித்த எல்லாமே எங்கெங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு டிக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். எல்லாமே டென்னில் வச்சு நம்ம டைப் பண்ணிடலாம்.
இது வந்து வணிகமுறை கடிதம். இனி நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது தொழில்முறை கடிதம். தொழில்முறை கடிதம் எப்படி நம்ம டைப் பண்ணணும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். தொழில்முறை கடிதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பேர்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இனிஷியல் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், நேமுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், டிகிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஒவ்வொரு டிகிரிக்கு அப்புறமும் ஒரு ஸ்பேஸ் விட்டு டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த லைனுக்கு நிறைய ஃபஸ்ட் லைன் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைன் வந்து இந்த இந்த லைனுக்கு நேராக செகண்ட் லைன் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் தேர்ட் லைன். இந்த ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சதுமே ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் date month year full stop. இங்கே ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் இந்த இது ஃபுல்லாக நம்ம டைப் பண்ணுவோம் அடுத்தடுத்த டிக்லேயே. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? அந்த நாலு லைனில் எது பெருசுன்னு பார்த்து அந்த பெருசாக அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி கிடைக்குதோ அந்த டிகிரியில் தான் அந்த நாலு லைனையே அடிக்கணும். அதனால தான் இதை இந்த இடத்துல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாமல் போயிட்டேன். ஸோ இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு டிக்கு விட்டு இதை நம்ம அடுத்தடுத்த டிக்கில் நம்ம டைப் பண்ணுவோம். திரு டாட் ஒரு ஸ்பேஸ், இனிஷியல் டாட் ஒரு ஸ்பேஸ், நேம் கொடுத்துருப்பாங்க, நேம் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த டிக், அடுத்த டிக், இதை அடுத்த டிக் அடித்து முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் ஐயா அப்படின்றத பத்தில் அடிக்கணும், கமா கொடுத்துடணும். ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் அஞ்சு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சில் வச்சு நம்ம பேரா ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பேரா முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப் இருக்கும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு டிக்கு விட்டு அஞ்சு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சில் வச்சு அடுத்த பேரா ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுட்டு ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் தங்கள் நம்பிக்கையுள்ள அடிக்கணும். கமா கொடுத்துட்டு மூணு டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் நேம் கொடுத்துருப்பாங்க, அந்த நேமை வித் ப்ராக்கெட்டோட நம்ம டைப் பண்ணிடணும். இந்த ரெண்டில் எது பெருசுன்னு பார்த்து பெரிய லெட்டரை நம்ம ரைட் சைடில் இருக்க அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அதை அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் லெட்டர்லேருந்து லெட்டரை கழித்து ரெண்டால் டிவைட் பண்ணி போடுவோம். இந்த எத்தனை லெட்டர் இருக்கோ அந்த லெட்டர்லேருந்து இந்த லெட்டரை கழிச்சிங்கன்னா ஒரு டிகிரி கிடைக்கும். அதை ரெண்டால் டிவைட் பண்ணி என்ன ஆன்சர் வருதோ அந் அந்த ஆன்சரை இந்த டிகிரியோட நம்ம ஆட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இது ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் ஜூனியரில் யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி கீழே நேமு ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம். தெரியலனா அதையும் பார்த்துக்கோங்க. இந்த லெட்டரில் உங்களுக்கு வந்து ஏதாவது புரியலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லெட்டர் புதுசாக நமக்கு அறிமுகமாயிருக்க, அதாவது ஜாயின் பண்ணியிருக்க லெட்டர் தான் பார்க்க போகிறோம். அது என்ன லெட்டர் அப்படின்னா இது சுற்றறிக்கை, சர்க்குலர்னு சொல்லி சொல்லுவோம். சுற்றறிக்கை லெட்டர் எப்படி டைப் பண்ணணும் அப்படின்றத தான் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு அப்படின்ட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அப்படின்றத நம்ம சென்டர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் வருவாய்த்துறைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன துறை கொடுத்துருந்தாலும் அதை கவுண்ட் பண்ணி அதையும் சென்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டிக்கு விட்டுருங்க. இங்கே நா டாட் கா டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், எண்ணுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறதெல்லாம் ஸ்பேஸ் விடாமல் நீங்கள் டைப் பண்ணி முடிச்சிடணும். பத்துலேயே வச்சு டைப் பண்ணலாம்.
அதே லைனுக்கு நேராக ஃபஸ்ட் லைன் அடிக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் லைன், தேர்ட் லைன் எல்லாமே எந்த டிகிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அந்த டிகிரிலேயே வச்சு நம்ம டைப் பண்ணலாம். ஏற்கனவே இதுக்கு முந்தின லெட்டர் ரெண்டு லெட்டர் பார்த்தோம். அந்த லெட்டரில் எப்படி ரைட் சைடில் நமக்கு கழிச்சோமோ அதே மாதிரியே நம்ம மைனஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இந்த லைனில் எது பெருசுன்னு பார்த்து அந்த பெரிய லைனை நம்ம எதுலேருந்து மைனஸ் பண்ணுவோம் அப்படின்னா அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரிலேயே அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நெக்ஸ்ட்டில் நெக்ஸ்ட் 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 டிக்கில் அடுத்தடுத்த டிக்கில் நம்ம என்ன பண்ணுவோம், நாற்பத்தி நாலில் வச்சு எல்லாத்தையும் நம்ம டைப் பண்ணிடுவோம். ஊர் பேர், பின்கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டு டிக்கு விட்டு டேட்டு மந்த் இயர் வரும். இது ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் சுற்றறிக்கையே அடிக்கணும். இதை தனியாக எத்தனை லெட்டர் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி சென்டர் பண்ணணும். பண்ணி முடிச்சதுமே அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வச்சு ஹைஃபன் போடணும். ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பொருள் பார்வை இருபது டு ஐம்பதுக்குள்ளே நம்ம டைப் பண்ணணும். இதுக்குள்ளே ஹைஃபன் வந்துச்சுன்னா முன்னாடியும் பின்னாடியும் ஸ்பேஸ் விட்டு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் பார்வையை அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு நம்ம இதுக்குள்ளே அடிக்கக்கூடிய விஷயத்தை ஐம்பதுக்குள்ளேயே கொண்டு வந்து மடக்கி மடக்கி டைப் பண்ணிடுங்க. இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் அடுத்த டிக்லேயே அஞ்சு ஹைஃபனை நம்ம சென்டர் பண்ண வேண்டியது இருக்கும். இங்கே ரெண்டு டிக்கு விட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பேரா டைப் பண்ணுங்கள். பேரா டைப் பண்ணி முடிச்சதுமே ஃபுல் ஸ்டாப் வச்சு ரெண்டு டிக்கு விட்டுருங்க. அஞ்சு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சில் வச்சு இதை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் மூணு டிக்கு விட்டு நாலாவது டிக்கில் அவங்க என்ன விஷயம் கொடுத்துருக்காங்களோ அந்த லைனை ரைட் சைடில் இருக்க அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அந்த டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு டிக்கு பெர்னர் பத்தில், அதுக்கப்புறம் அடுத்த டிக்லேயே அவங்க என்ன லைன் கொடுத்துருக்காங்களோ அந்த லைனை டைப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடலாம். இதுதான் சுற்றறிக்கை லெட்டர். இந்த சுற்றறிக்கை லெட்டரில் நமக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.